அம்பாளின் முன்பு போய் தன்னுடைய இரு கைகளை உயர்த்தி சமாதி நிலையிலே கண்களையும் மூடிக்கொண்டு யாருக்குமே வழி கொடுக்க மாட்டார். அவளுடைய நாமத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டிருப்பார். இதுதான் வேலை. இது மட்டும் கிடையாது பாருங்க, அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பெண்கள் அத்துணை பேரையும் அன்னை அபிராமியின் வடிவமாகவே நினைத்து அவர்கள் மீது பூச்சொரிவதும் அவர்களுக்கு பூஜை செய்வதுமாக இருக்கின்றார். எத்தனை பேர் இதை பொறுத்துப்பாங்க? கோயிலுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு தொந்தரவு என்று நினைக்கின்றார்கள் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் அர்ச்சகர்களும். அவங்களுக்கு இவனை பிடிக்கவே இல்லை, சுப்பிரமணிய பற்று பிடிக்கவே இல்லை. எப்ப பாரு அம்பாளின் சன்னதி முன்னாடி நின்றுட்டு யார் வந்தாலும் மறைச்சிக்கிறது, பெண்கள் வந்தாலும் அவங்க மேல பூ போடுறது, பூஜை போடுறது, யாராவது விடுவாங்களா? என்ன சொல்றாங்க பாருங்க, இவன் ஒரு பைத்தியக்காரன், இவன் ஒரு பித்தன், இந்த கோவிலே இவன் இருக்கக்கூடாது, இவனை எப்படியாவது இந்த கோவிலில் இருந்து வெளியே அனுப்பிவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு இருக்கின்றார்கள். நல்ல பக்தியா இருக்கிறவங்கள வாழ விட மாட்டாங்கல்ல, அதுதான் உண்மையான பக்திக்கு எங்கேயுமே மதிப்பு கிடையாதுல்ல. இவர் வந்து பெண்களை அன்னையின் உருவமாக நினைத்துத்தான் அதை செஞ்சாரு. இவங்க என்ன நினைக்கிறாங்க, பெண்களுக்கு தொந்தரவு என்று நினைத்துக் கொள்கிறார்கள். சரியான சந்தர்ப்பம் வரும்போது இவனை எப்படியாவது வெளியே அனுப்பணும், இதுதான் அவங்களுடைய திட்டம். ஒரு நாள் பாருங்க, அந்த காலத்துல தஞ்சாவூரை முதலாம் சரபோஜி மன்னர் ஆண்டு கொண்டிருக்கின்றார். இன்று மிக அற்புதமாக நடந்து கொண்டிருக்கின்றது தஞ்சாவூரிலே குடமுழுக்கு விழா. இந்த தஞ்சாவூரை ஒரு காலத்துல முதலாம் சரபோஜி என்னும் மராட்டிய மன்னர் தான் ஆண்டுட்டு இருந்தார். அங்க இருக்கக்கூடிய விநாயகர் சன்னதி கூட இவருடைய ஆட்சி காலத்திலே தான் கட்டப்பட்டது என்று சொல்லுகின்றார்கள். தஞ்சாவூரிலே பிரகதீஸ்வரர் ஆலயத்திலே இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயம் இந்த சரபோஜி மன்னர் காலத்திலே தான் கட்டப்பட்டது. இவர் ஆட்சி பண்ண சமயத்துல பாருங்க, இந்த சம்பவம் நடக்கும் அந்த காலம் இவர் ஆட்சி செய்யக்கூடிய காலம். இவர் என்ன செய்யறார் பாருங்க, காவிரி பூம்பட்டினத்துக்கு சென்று அங்கே நீராடி விட்டு வருகிறார். வர்ற வழியிலே இவர் கேள்விப்படுறாரு, திருக்கடையூரிலே அன்னை அபிராமி அன்னை ஆலயம் இருக்கின்றது, அங்கே போய் தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். உடனே சொல்றாரு, நான் வரப்போற எல்லா ஏற்பாடுகளையும் செய்யுங்கள் என்று சொல்லுகின்றார். இப்போ இந்த கோவிலில் இருப்பவர்களுக்கு இந்த தகவல் வருகின்றது. யார் வரப்போறார்? தஞ்சாவூர் மன்னர் வரப்போறார், சரபோஜி மன்னர் வர இருக்கின்றார் என்ற தகவல் யாருக்கு வருகிறது? கோவிலிலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு வருகிறது. அவங்க உடனே திட்டம் போட்டாங்க. இதுக்கு தானே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, நல்ல வேளையா மன்னர் வரப்போறாரு, இனி போட்டு கொடுத்துட வேண்டியதுதான், போட்டு கொடுத்துட வேண்டியதுதான். இன்னைக்கு வரும் பொழுது ராஜா கிட்ட மாட்டி விட்டா இவன் வெளியே போயிடுவான். உடனே அதுக்காக காத்துட்டே இருக்கிறாங்க. முதல்ல சொல்லி பாக்குறாங்க, யார்கிட்ட? சுப்பிரமணிய பட்டர்கிட்ட வெளியே போன்னு சொல்றாங்க. அவர் சமாதி நிலையிலே இருக்கிறாரு, அவர் காதுல எதுவுமே விழல. அம்பாளின் சன்னதி முன்னாடியே நின்று பாடிட்டே இருக்கிறாரு சுப்பிரமணிய பட்டர்.
ராஜாவும் வந்தாச்சு. வந்து உள்ள வர்றாரு. வந்து அங்கே பாக்குறாரு, அம்பாளின் சன்னதி முன்னாடி தேஜஸ் பொருந்திய அவ்வளவு ஒளி பொருந்திய ஒரு இளைஞன் நின்று வணங்கி கொண்டிருக்கிறான். யார் இவன்னு பார்த்துட்டே இருக்கிறார். ஆனாலும் அவருக்கு அவனை தொந்தரவு செய்யறதுக்கு மனசு இல்லை. அவர் சிறந்த காளி பக்தர். யாரு? சரபோஜி. ஆகவே என்ன பண்றாரு பாருங்க, தொந்தரவே செய்யாம அவர் அம்பாளை தரிசனம் செய்கிறார். தரிசனம் செஞ்சுட்டு அப்படியே பாக்குறார். இருந்தாலும் இவன் யாரு இவ்வளவு தைரியமா? ராஜா நான் வந்திருக்கிறேன், நான் வருது தெரியாத அளவுக்கு இவன் வணங்கி கொண்டிருக்கிறான் என்றால் இவன் யார் அப்படின்னே பாக்குறாரு. பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கேக்குறாரு, இவன் யாரு? இதுதானே, இதைத்தானே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. உடனே அவங்க சொல்றாங்க பாருங்க, ராஜா இவன் ஒரு பைத்தியக்காரன். ராஜா சொல்றாரு, பார்த்தா அப்படி தெரியலையே, பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியல, எவ்வளவு அழகாக இருக்கிறான், எவ்வளவு தேஜஸ் பொருந்திய ஒரு முகத்தை உடையவனாக இருக்கின்றான், இவனை போய் நீங்க பைத்தியக்காரன்னு சொல்றீங்க? உடனே ஆமா இவன் பைத்தியக்காரன் தான், தினந்தோறும் பாருங்க இந்த இடத்துல நின்று யாருக்குமே வழி விடாம நின்று அம்பாளை தரிசனம் செய்து கொண்டிருப்பான். இப்பொழுது ராஜாவாகி நீங்கள் வந்திருந்த பொழுதும் கவனித்தீர்களா இல்லையா? நீங்க வந்த பிறகு அவன் என்ன செஞ்சான்? வெளியில போனானா? இல்லையே, அதே இடத்துல தானே நிக்கிறான். இது மட்டும் கிடையாது, இங்கு வரக்கூடிய பெண்கள் அத்தனை பேரையும் தொந்தரவு செய்து போட்டு கொடுக்கணும்னா போட்டு கொடுத்துட்டே இருக்கலாமே, இன்னும் நல்ல விஷயத்தை சேர்த்து வந்த அத்தனை பெண்களையும் தொந்தரவு செய்கிறான், மேலே பூச்சொரிகிறான், பூஜை செய்கிறான். எங்களுக்கு எல்லாம் பிடிக்கவே இல்லை, சகிக்கல இவன் செய்யறதெல்லாம். இவனுக்கு எப்படியாவது வெளியே அனுப்ப சொல்லுங்க. உடனே இவர் பாக்குறாரு, உடனே எப்படி அனுப்புறது? ஒரு அரசனாக இருந்தால் நிச்சயமா விசாரிக்கணுமா இல்லையா? ஆகவே இவன் பைத்தியம் தானா என்று தெரிந்து கொள்வதற்கு ஒரு கேள்வி கேட்கிறார். அன்னைக்கு பாருங்க, முழு அமாவாசை, முழு அமாவாசை திதி. இவர் கேட்கிறார், அப்பா இன்றைய திதி என்ன என்று கேட்கிறார் சுப்பிரமணிய பட்டரை பார்த்து. முழு நேரமும் அன்னை ஆதிபராசக்தியை வணங்கிக் கொண்டிருக்கின்ற ஒருவனுக்கு அமாவாசை ஞாபகம் வருமா? முழு நேரமும் அந்த ஒளி பொருந்திய அன்னை அபிராமியே நினைத்துக் கொண்டிருக்கின்ற பக்தர்களுக்கு அமாவாசை ஞாபகம் வருமாங்க? என்ன சொல்றான் பாருங்க, பௌர்ணமி என்று சொல்லிவிடுகின்றான். இன்றைய திதி பௌர்ணமி திதி என்று சொல்லிவிடுகின்றான். ராஜாவுக்கு கோபம் வருது. முழு அமாவாசையாக இருக்கின்ற இந்த தினத்தை பார்த்து பௌர்ணமி என்று சொல்கிறான் என்றால் நிச்சயமாக இவன் பைத்தியக்காரன் தான். ஆகவே இவனை என்ன செய்யுங்கள், இந்த கோவிலில் இருந்து வெளியேற்றுங்கள். இவன் சொன்னது போல் இன்று மாலை வானத்திலே நிலவு என்பது வரவில்லை என்றால் இவனுக்கு மரண தண்டனை நிச்சயம் என்று கோபமா சொல்லிட்டு வெளியே போயிடுறாரு. இதைத்தானே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அத்தனை பேர் என்ன செய்யறாங்க பாருங்க, அப்படியே அலேக்கா தூக்கி கொண்டு கோவிலுக்கு வெளியே கொண்டு விடுகிறார்கள் இந்த சுப்பிரமணிய பட்டரை. இப்பதான் இந்த சுப்பிரமணிய பட்டருக்கு நினைவு என்பதே வருகின்றது. கோயிலுக்குள்ள இருக்கும்போது நினைவு இருக்காது. கோயிலுக்கு வெளியே வந்த உடனே இவருக்கு சுய நினைவு திரும்புகிறது. எல்லாம் சொல்றாங்க என்ன விஷயம் நடந்தது, இப்படி ராஜா வந்தாரு, நீ வழியை மறிச்சுட்டே நின்ன, உன்னை பைத்தியக்காரன்னு சொன்னாங்க, இன்னைக்கு என்ன திதின்னு கேட்டாரு. நீ அமாவாசை திதி போய் பௌர்ணமின்னு சொல்லிட்ட, எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான். இவர் உடனே நினைக்கிறார் பாருங்க, இந்த சம்பவம் அத்துணையும் அன்னை அபிராமியின் விருப்பத்திற்கு ஏற்பதான் நிகழ்ந்திருக்கின்றது, அவளுடைய கண் முன்பாக தானே நடந்தது. ஆகவே என்ன நடந்தாலும் சரி, நான் இந்த இடத்தை விட்டு நான் அசையப் போவதில்லை. இன்று மாலை நிச்சயமாக அன்னை அபிராமியானவள் எனக்காக நிலவை வானிலே வீசுவாள் என்று சொல்லி என்ன செய்றார் பாருங்க. அந்த கோயிலுக்கு முன்பாக ஒரு குழியை தோன்றார். தோண்டி மேல ஒரு உரிய கட்டுறார். உரிய கட்டி கீழே நெருப்பை மூட்டி அந்த உரியில ஏறி அமர்ந்து கொண்டு அன்னை அபிராமியை நினைத்தே பாடல்களை பாட ஆரம்பித்து விடுறார். ஒவ்வொரு பாடலை பாடும் பொழுதும் அந்த நூறு கயிறாலான அந்த தறி அந்த உரியிலே ஒவ்வொரு கயிறா வெட்டிட்டே இருக்கிறார். ஒரு பாடல் பாடுவார், ஒரு அந்த கயிறை வெட்டுவார். அப்படி நூறு கயிறு கட்டி இருக்கிறாரு. அது மேல உட்கார்ந்து பாடுறாரு, பாடிக்கொண்டே இருக்கிறார். எழுபத்தி ஒன்பதாவது பாடல் பாடுறார். விழிக்கே அருளுண்டு அப்படின்னு சொல்லி ஒரு பாடலை மிக அழகாக பாடுகின்றார். அவ்வளவுதான் தாமதங்க. அன்னை அபிராமி அன்னையானவள் தன்னுடைய காதிலே இருக்கக்கூடிய அந்த கம்மலை எடுத்து, காதணியை எடுத்து வானத்திலே வீசி எறிகின்றாள். அது முழு முழு நிலவாக வானத்திலே பிரகாசிக்கின்றது. எழுபத்தி ஒன்பதாவது பாடலை பாடுகின்ற வேளையிலே அன்னை அபிராமியானவள் தன்னுடைய காதிலே இருக்கக்கூடிய அந்த தாடங்கத்தை அரைத்து வானிலே எறிகின்றாள். அந்த வானிலே நிலவு பிரகாசிக்கிறது. கோடி சூரிய பிரகாசம் என்று சொல்லுவார்களே, அத்துணை பிரகாசமும் அந்த ஒற்றை நிலவிலே தெரிந்தது. இது யாரு பார்த்துட்டு இருக்கிறா பாருங்க. அரண்மனையிலே இருக்கக்கூடிய முதலாம் சரபோஜி மன்னன் பார்த்து கொண்டிருக்கின்றார். எவ்வளவு அதிர்ச்சியாக இருந்திருக்கும். முழு அமாவாசை திதி அன்று முழு பௌர்ணமி வானத்திலே தெரிகிறது என்றால் அங்கே நிற்கின்ற அந்த சுப்பிரமணிய பட்டன் என்பவன் மிக சாதாரணமானவன் அல்ல. அன்னை அபிராமியானவள் பெற்றெடுத்த பிள்ளை என்று சொல்லி அரண்மனையிலிருந்து ஓடி வரான். ஓடி வருகின்ற பட்சத்தில் இவர் எங்க இருக்கிறாரு? உரி மேல இருக்கிறாரு. அவர் இறங்கி விட்டு அவன் காலிலே சாஷ்டாங்கமாக இந்த மன்னன் விழுந்து கிடக்கின்றான். மன்னித்து விடு சுப்பிரமணிய பட்டா, நீ சாதாரண பட்டன் அல்ல, அன்னை அபிராமி பெற்றெடுத்த பிள்ளையான பட்டர் சுப்பிரமணிய பட்டர். ஆகவே இன்றிலிருந்து நீ அபிராமி பட்டர் என்று அழைக்கப்படுவாய். எப்படி அழைக்கப்படுவாய்? அபிராமி பட்டர் என்று அழைக்கப்படுவாய். வெறும் எழுபத்து ஒன்பது பாடல்களோடு நிறுத்தி விடாதே அப்பா, நூறு பாடல்களையும் நீ பாட வேண்டும் எனக்காக. அந்த பாடல்கள் தான் அபிராமி அந்தாதி என்று இன்றளவும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்தாதி என்பதை நாம் அந்தம் ஆதி என்று பிரிக்கலாம். அந்தம் என்றால் இறுதி, ஆதி என்றால் முதல். ஒவ்வொரு பாடலின் இறுதி வார்த்தையும் அடுத்த பாடலின் தொடக்க வார்த்தையாக வரும். அதனால் தான் அதை அந்தாதி என்று சொன்னார்கள். அபிராமி அன்னையின் மீது இயற்றப்பட்ட பாடல்கள் என்பதால் அது அபிராமி அந்தாதி என்று இன்றளவும் வழங்கப்படுகின்றது.